இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது நிதானத்தின் மகத்துவத்தை சொல்லக்கூடிய ஒரு சிறுகதை. ஒரு அடர்ந்த கிராமத்தில் ஒரு பெரிய குடும்பம் வாழ்ந்து வந்தது. அந்த குடும்பத்தில் ஒரு வயதான தாய், அவருடைய இரண்டு மகன்கள் மற்றும் அவர்களின் மனைவிகள் இருந்தனர். மூத்த மகனின் மனைவிக்கு பெரிய மருமகள் என்று பெயர். இளைய மகனின் மனைவிக்கு சின்ன மருமகள் என்று பெயர். மருமகள் மிகவும் புத்திசாலித்தனமானவள், சுறுசுறுப்பானவள், ஆனால் சற்று பெருமை குணம் கொண்டவள். அவள் எந்த வேலையையும் நேர்த்தியாக செய்வாள். அனைவரிடமும் நல்ல பெயர் வாங்க வேண்டும் என்று நினைப்பாள். சின்ன மருமகள் எளிமையானவள், அமைதியானவள், அன்பானவள், ஆனால் சற்று மெதுவாக வேலை செய்பவள். அவள் அதிகம் பேச மாட்டாள், தன் வேலையை மட்டும் பார்ப்பாள். ஒரு நாள் வீட்டில் ஒரு பெரிய விசேஷம் நடந்தது. பல விருந்தினர்கள் வந்திருந்தனர். வீட்டை சுத்தம் செய்வது, சமையல் செய்வது, விருந்தினர்களை உபசரிப்பது என நிறைய வேலைகள் இருந்தன. பெரிய மருமகள், நான் எல்லா வேலையையும் பார்த்து கொள்கிறேன், சின்ன மருமகள் சரியா வேலை செய்ய மாட்டா என்று கூறி வேகமாக எல்லா வேலைகளையும் செய்ய ஆரம்பித்தாள். அவள் மிக வேகமாக வேலை செய்தாள். சமையலையும் முடித்தாள். ஆனால் அவசரத்தில் சில காரியங்களை சரியாக செய்யவில்லை. எடுத்துக்காட்டாக, அவசரத்தில் சமையலில் உப்பு குறைவாக போட்டுவிட்டாள். சில இடங்களில் சுத்தம் செய்ய மறந்துவிட்டாள். சின்ன மருமகள் மெதுவாகவும் நிதானமாகவும் வேலை செய்தாள். அவள் ஒவ்வொரு வேலையையும் கவனமாக செய்தாள். சமையலில் உப்பு சரியாக இருக்கிறதா என்று பார்த்தாள். ஒவ்வொரு பகுதியையும் சுத்தம் செய்தாள். அவசரம் காட்டவில்லை. என்றாலும் அவள் செய்த வேலைகள் அனைத்தும் கச்சிதமாக இருந்தன. விருந்தினர்கள் சாப்பிடும்போது சமையலில் உப்பு குறைவாக இருக்கிறது என்று சிலர் கூறினர். அப்போது பெரிய மருமகள் சற்று வருத்தமடைந்தாள். அதே நேரத்தில் விருந்தினர்களை உபசரிக்கும் போது சின்ன மருமகள் மெதுவாகவும் பொறுமையாகவும் எல்லோரிடமும் பேசி அவர்களுக்கு தேவையானதை செய்து கொடுத்தாள். அவள் சிரித்த முகத்துடன் பேசியது விருந்தினர்களுக்கு மிகவும் பிடித்திருந்தது. விசேஷம் முடிந்த பிறகு வயதான தாய் இரண்டு மருமகள்களையும் அழைத்தார். பெரிய மருமகளை பார்த்து, நீ வேகமாக வேலை செய்தாய், ஆனால் அவசரத்தில் சில விஷயங்களை தவறாக செய்துவிட்டாய். வேகமாக செய்வது முக்கியம்தான், ஆனால் அதே சமயம் வேலையை சரியாக செய்வது அதைவிட முக்கியம் என்றார். பிறகு சின்ன மருமகளை பார்த்து, நீ மெதுவாக வேலை செய்தாலும் ஒவ்வொரு வேலையையும் முழு ஈடுபாட்டுடனும் கவனத்துடனும் செய்தாய். உன் அமைதியான சுபாவமும் அன்பான உபசரிப்பும் அனைவருக்கும் பிடித்திருந்தது என்றார். தாயின் வார்த்தைகளை கேட்ட பெரிய மருமகள் தன் தவறை உணர்ந்தாள். வேகமாக வேலை செய்வதை விட நிதானமாக, கவனமாக, பொறுப்புடன் வேலை செய்வதுதான் முக்கியம் என்பதை அவள் புரிந்து கொண்டாள். அன்றிலிருந்து பெரிய மருமகளும் சின்ன மருமகளும் ஒருவருக்கொருவர் துணையாக புரிதலுடன் வேலை செய்ய ஆரம்பித்தனர். பெரிய மருமகள் தன் வேகத்தையும் சின்ன மருமகள் தன் நிதானத்தையும் கலந்து குடும்பத்தில் அமைதியையும் மகிழ்ச்சியையும் நிலைநாட்டினர். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.